மல்லிகா க நவகிரகத்தை சுற்றுங்கன்னு சொன்னேன். கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் மோகன்ராஜ் சிம்ம ராசி, இப்போ குரு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடன் அடையப்படுறதுக்கு செவ்வாய்க்கிழமை கொண்டு கடன் அடைங்க. ஒரு நூறுரூபானாலும் செவ்வாய்க்கிழமை கொண்டு கெட்டுங்க, கடன் அடையும். சரியா? சனிக்கிழமை தோறும் ஒரு கால் கிலோ கொள்ளு அவிச்சு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க, கடன் அடை. உங்களுக்கு முடிஞ்ச மல்லிகா முடிஞ்ச நேரம்லாம் வாசிங்க, நல்லது. வீடு வாங்கிறதுக்கு குயின் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை மூணு நெய் தீபம் போட்டு வணங்குங்க. பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை வணங்குங்க, வீடு அமையும். ஒருத்தன் வந்து திட்டிட்டு போகிறான், போடி புண்டுன்ட்டு போகிறான்.
ம்.
ரவுடி பையனுக்கு இருப்பாங்களா? வருமானம் பெருக தினமும் பசுவுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுங்க. பக்கத்தில் ஏதாவது பசுமாட்டை பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு தினமும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னே ஒரு இட்லியோ ஒரு தோசையோ ஒரு சப்பாத்தியோ தினமும் கொண்டு கொடுங்க. ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு பசுவுக்கு ஆகாரம் கொடுங்க. நல்ல பணக்காரர் ஆவீங்க. பிளேயர்ஸ் உங்களுக்கு திருமணம் வர்றதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க, திருமணம் வந்துடும். ஆ கண்டிப்பாக உண்டு Mallika. God bless you, God bless you. போடி புண்டேன்ட்டு போகிறான்.
எதுக்கு?
எதுக்கு வரானுங்க?
ம்
குடிக்கலன்னா குடிங்க.
நாம யார், அவன் யார், எந்த ஜென்மத்துக்கு கடனோ தீர்த்துட்டு தரோம். எதுக்கு அவுக்குங்க?
ஓகே போடுறேன்.
நடுவிரலில் போடக்கூடாது. ஆ, நடுவிரல் சனிதான். ஆனால் டைட்டாக இருக்கா?
அதான் அதான் இதில் போட்டால் முடியல. அதனால தான் இதில் போட்டோம்னா அது பாட்டுக்கு.
ஆ, எந்த நேரத்துலையும் கொடுக்கலாம். எவ்வளவு நீங்கள் தினத்துக்கும் ஒரு ஏதோ ஒரு ஆகாரம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்ல லட்சுமிகரமாக இருக்கும். மைல்டு மியூசிக் வந்து நீங்கள் திருமணம்னா ஆகலை, எண்பத்தி ஏழு, அப்போ எவ்வளோ வயசாச்சு? பதிமூணு, முப்பத்தெட்டு வயசாகுது. நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, ஏதோ உங்கள் ஜாதகத்தில் தோஷம் இருக்க போய் தான் தள்ளிட்டு போகுது. முப்பது வயசுக்கு மேலே நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு கிடையாது. அதனால் ஏதாவது டைவர்ஸி கேர்ளு, விடோவான பொண்ணு, அந்த மாதிரி பொண்கள் கிடச்சிதுன்னா கட்டிக்கோங்க. வாழ்க்கை குறைவில்லாமல் இருக்கும். திருமண தகவலில் போய் பதிஞ்சு அந்த மாதிரி பொண்கள் இருக்கான்னு கேட்டு செய்துக்கோங்க. உங்கள் திரு ஜாதகத்தில் உள்ள தோஷம் விலகிரும். இந்த மாதிரி நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா தோஷங்கள் விலகிரும்.